என்ன ராமு, அந்த வண்டியெல்லாம் ரிப்பேர் பண்ண வேண்டியது இருந்ததுல்ல, அதெல்லாம் பண்ணிட்டியா? ஆமாண்ணே, வேலை போயிட்டு இருக்கு, முடிஞ்சது சொல்கிறேன். ஆ, என்ன பொழப்பு இது, கஸ்டமரே இல்லை, ஃபேமிலியெல்லாம் எப்படி தான் பார்க்க? அண்ணே, நீங்களே இப்படி சொன்னா நாங்கெல்லாம் எங்கே போகிறது?
என்ன அண்ணே, சௌக்கியமா?
இவன் வேற வந்துட்டானா காலங்காத்தால சரக்க போட்டு வந்து ஒளறி தலைவானே. குடிமகனே வா வா, என்னடா இப்படி காலையிலே குடிச்சிட்டு வார?
ஆமாண்ணே, காலையிலே கட்டிங்க போட்டாதான் அந்த நாளே நல்லா இருக்கு.
சரி, இவங்கிட்ட பேசிட்டு இருந்தா நமக்கு வேலை ஓடாது, நாம நம்ம வேலைய பார்ப்போம்.
என்ன அண்ணே, கடையில கஸ்டமர் அள்ளுது.
கஸ்டமரா? இவன் யார சொல்றான்? குடிச்சிட்டு வளர்றான் போல, அங்கதான் ஆளே இல்லையே. அங்கதான் யாரும் இல்லையே ஆறுமுகம், அப்ப யார சொல்ற நீ?
இல்ல, நிஜமா இருக்காங்களே, திரும்ப பாருங்க. ஒரு வெள்ளை கலர்ல Dress போட்டுட்டு தேவதை மாதிரி வந்து நிக்கிறாங்க, தெரியலன்னு சொல்றீங்க? வாங்கம்மா வாங்க, இன்னைக்குதான் என்ன பார்க்க டைம் கிடைச்சதா உங்களுக்கு? நாட்டுல எல்லா பையனும் கெட்டவனா இருக்காங்க, அதான் என்ன தேடி வந்திருக்கீங்க? எனக்கு ஒரு வரம் வேணுமா. டெய்லியும் ஒரு கட்டிங் கிடைக்கிற மாதிரியாவது பண்ணுங்கம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையே. என்ன ஆளை காணோம்?
டேய் ராமு, உன் கண்ணுக்கு ஏதாவது தெரியுதாடா? தேவதைங்கிறான், கட்டிங்குங்கிறான், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. அண்ணே, எனக்கு பயமா இருக்குண்ணே. இருடா, நீயும் பயமுறுத்தாத, எதுக்கும் அவங்கிட்ட ஒரு தடவை கேட்டு பாப்போம். எப்பா ராசா, எங்க கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையேப்பா, நீ யாரப்பா சொல்ற?
என்னது, உங்க கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையா? பாவம் பண்ணிட்டீங்கடா, பாவம் பண்ணிட்டீங்க. குடியாரங்களான எங்களை மாதிரி நல்லவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தேவதைகள் தெரிவாங்க. நான் போய் அவங்கள தேட போறேன். அவங்க ஏதோ பிஸியில கிளம்பிட்டாங்க போல. நான் அவங்கள கண்டுபிடிச்சு அந்த வரத்தை வாங்காம போக மாட்டேன்டா. எந்த பக்கமா போயிருப்பாங்க? ஆ சரி, இந்த பக்கம் போவோம். வரேனே, அவங்கள கண்டுபிடிச்சிட்டு தான் நான் வருவேன். Right right.
என்னடா இவன், எல்லாரும் குடிச்சா சொர்க்கம் தெரியுதுன்னு சொல்லுவாங்க, ஆனா இவன் சொர்க்கத்துல இருக்கிற தேவதைகளே தெரியுதுன்னு சொல்றான். பைத்தியக்காரனா இருப்பான் போல. அண்ணே, ஒருவேளை இருக்குமோ? நம்ம கண்ணுக்கு தான் ஒன்றும் தெரியலையோ? போடாடே, அவனே நம்மள லூஸ் ஆக்கிட்டு போறான், நீ வேற ஏன்டா, போய் வேலைய பாருடா.
இந்தாங்கங்க, சாப்பிடுங்க. வேலையெல்லாம் இன்னைக்கு எப்படிங்க போச்சு?
ஆ, நல்லா போச்சுமா. நீங்க ட்ரெஸ் எடுக்க போனீங்களே, எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, எடுத்துட்டு வந்துட்டோங்க. பையனுக்கு மட்டும் 3000 ஆச்சுங்க. ஒரு சட்டை பேண்ட் எடுத்தங்க. அப்புறம் அத்தைக்கு ஒரு சேலை எடுத்துட்டு வந்தங்க.
3000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தியா? யாரை கேட்டு நீ 3000 ரூபாய்க்கு எடுத்த?
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? லட்சத்தில் சம்பளம் வாங்குறீங்க, ஒரு 3000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க அழுகுறீங்க. அவன் பாவங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தானங்க அவனுக்கு எடுக்கிறான். அம்மா நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்குமா தங்கம். இப்போ கழட்டி வைம்மா, ஃபங்க்ஷன் அப்போ போட்டுக்கலாம், சரியா? ஆ சரிம்மா.
ஏட்டி, உன் பையன் படிக்கிற படிப்புக்கு 3000 ரூபா ட்ரெஸ் தேவையோ? ஆம்பளை பையன் தானடி, ஒரு பனியனும் ஒரு டவுசரும் போட்டா பத்தாது? எதுக்கு 3000 ரூபாய்க்கு இப்படி சட்டை எடுத்து கொடுத்துருக்க?
அதெல்லாம் அவன் நல்லா படிப்பான். ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்து அவன்லாம் டாப்பாக வருவான்.
என்ன இவளுக இந்த பக்கமா வாராளுக, எதுக்குன்னு தெரியலையே.
இக்கு, என்ன உங்கள் வீட்டில் ஒரே சவுண்டாக இருக்கு?
அது ஒன்றும் இல்லட்டி, என் மருமக ஆடிக்கழிவுல ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கா. விலை கூட போட்டு எடுத்திருக்கா. அதுக்கு தான் ஒரே சண்டை.
அப்படியாக்கு, உங்கள் கையில் ஏதோ சேலை இருக்கு, இது விலை அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்காளோ?
அவ கிழிச்சா. அவ பையனுக்கு தான் விலை கூட எடுத்திருக்கா, எனக்கு கம்மி தான். கொடுமைய பாரு. நயன்தாரா சேலை எடுத்துட்டு வர சொன்னா இப்படி போய் எடுத்துட்டு வந்திருக்கா. இதை யார் கட்டுறது? எங்க பாரு நிஷா, இது நயன்தாரா சேலை, இதுவும் இதுவும் ஒன்னா சொல்லு நீ.
ஆமாக்கு, அதுவும் இதுவும் எப்படி ஒன்றாகும்? ஏன்னு வச்சா கூட எட்டாதே.
ஆ பாரு நிஷா, இப்படி எடுத்துட்டு வர சொன்னா இப்படி எடுத்துட்டு வந்திருக்கா.
சரிக்கா, நாங்கள் வாரோம், வேலை இருக்கு.
எவா வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதே இவளுகளுக்கு ஜாலியாக போச்சு.
பாத்தியாக்கா, கிழவிக்கு நயன்தாரா சேலை கேட்குது. அதான் அவ மருமக நல்லா வச்சு செஞ்சிட்டா.
<laughs> ஆமா, ஓடு ஓடு, கிளவி காதுல விழுந்துற போகுது. ஹாய் டி. ஏ, என்னடி இன்னைக்குன்னு பார்த்து ஏன் ஸ்டாப் வந்து நிற்கிறீங்க? உங்கள் ஸ்டாப்பில் நீங்கள் ஏறலையா? ஏய் இல்லட்டி, ஹேண்ட்ஸம் என்ன பார்க்க தான் நாங்கள் இந்த ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். அவன் இன்னைக்கு என்ன பார்க்க வரேன் தாண்டி சொன்னா, எங்கே வரேன்னு அவனே சொல்லவே இல்லையே. இங்க வந்தா என்னடி, இன்னைக்கு ஃபுல்லா நாங்க உன் கூட தான் இருப்போம் அவனை பார்க்கிற வர. ஹாய் கேர்ள்ஸ். இவர் தான் அந்த ஹேண்ட்ஸம் மேனாடி. ஆ ஏய், நல்ல கொரியன் பாய் மாதிரி செம்ம ஹேண்ட்ஸமா இருக்காருடி.
ஷாலினி, ஃபைல் கொண்டு வந்தீங்களா ஷாலினி?
ஆ, இதோ பேக்ல இருக்கு, எடுத்து கொடுக்குறேன்.
இந்தாங்க உங்க ஃபைல்.
அன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. சரி நம்ம கிளம்பலாம், இல்லைன்னா அவளை ஏதாவது நினைக்க போறாங்க. ஓகே தேங்க்யூங்க, நான் வரேன். போலாம் மைக்.
ஆஹா, வந்து விட்டால் வசந்த சேனை. கொஞ்சம் தள்ளுங்க மேடம். உங்க பேர் என்ன? நீ யாருடா? உன்கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியாது, போறியா என்ன? அழகே பொறாமைப்படும் பேரழகு. அப்படியா சொல்றீங்க? ஆஹா, தொக்க மாட்டிருக்கு. எனக்கே எனக்கா. <laughs> உங்க நம்பர் கிடைக்குமா? இப்போ தானே மீட் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றப்ப தரேன். ஆஹா, லவ் ஓகே ஆயிருச்சு டேய். போயிட்டு வர வசந்த சேனை.
டெய்லி இந்த பொண்ணை பார்க்கணும் போலயே இருக்கு மைக்.
எனக்கும் தான் சார்.
உனக்குமா?
ஆமா, இப்பதானே என் வசந்த சேனைய பார்த்தேன், எனக்கும் லவ் வந்துட்டு.
ஓஹோ, கதை இப்படி போகுதோ.
நானும் ஆண் தானே. பாய்ங்க. திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்ததா லக்குங்கிற மாதிரி அடிச்சதே பாரு லவ்.